10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் பிப்ரவரியில் தாக்கல் செய்யப்பட்ட தமிழ்நாடு பட்ஜெட்டில் 27 மாவட்டங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 2024-25 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்யப்பட்டது. இது பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது ஆட்சிக் காலத்தின் முதல் பட்ஜெட் ஆகும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து ஏழாவது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்நிலையில் இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு புதிய திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் தமிழ்நாடு என்ற சொல் கூட பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை எனவும் தமிழக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஜூலை மாதம் 27ஆம் தேதி நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட தமிழ்நாடு பட்ஜெட்டில் மொத்தமுள்ள 38 மாவட்டங்களில் 27 மாவட்டங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்று தெரியவந்துள்ளது. தமிழ்நாடு பட்ஜெட்டில் சென்னை என்ற பெயர் 4 முறையும், கோயம்புத்தூர் 3 முறையும், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களின் பெயர்கள் தலா ஒரு முறையும் இடம்பெற்றுள்ளன. இந்த 11 மாவட்டங்களை தவிர்த்து மீதமுள்ள 27 மாவட்டங்களின் பெயர்கள் ஒரு முறை கூட இடம்பெறவில்லை. மத்திய அரசு நாடு முழுவதும் சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய 112 மாவட்டங்களை கண்டறிந்து ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் என்ற திட்டம் மூலம் அந்த மாவட்டங்களை மேம்படுத்தி வருகிறது. இதில் இடம்பெற்றுள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தின் பெயர் கூட தமிழ்நாடு பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. தொழில் நகரமான திருப்பூர் மற்றும் தோல் தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களின் பெயர்களும் இடம்பெறவில்லை. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் இல்லை என விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகள் தமிழ்நாடு பட்ஜெட்டில் பல மாவட்டங்களின் பெயர்கள் விடுபட்டுள்ளதற்கு என்ன காரணம் சொல்லப் போகின்றன என்ற கேள்வி எழுந்துள்ளது.